இப்போ இருக்க தொழில்நுட்ப வளர்ச்சியினால் நம்ம பல விஷயங்களை ரொம்ப ஈஸியாக செஞ்சுட்டு வரோம். அப்படி எதிர்காலத்தில் தொழில்நுட்ப வளர்ச்சி மனுஷனுக்கு எந்த வகையில் உதவ போகுதுங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அப்பார்ட்மெண்ட்டோட ஒவ்வொரு ஃப்ளோர்லேயும் மரம் வளர்ப்பாங்க. ரோட்டில் மரங்களை பார்க்குறது ரொம்ப கஷ்டம். குழந்தைங்க ஒன்றா விளையாடாமல் உட்காந்து வீடியோ கேம் விளையாடுவாங்க. பழத்துலேருந்து நேரடியாக ஜூஸ் எடுக்கிற மிஷின் கூட புதுசாக வரும். belt கூட அப்கிரேட் ஆகிருக்கு. நேராக வீடு கட்டி போர் அடிக்கிறதுனால தலைகீழாக கட்டுவாங்க போல். car bus மாதிரி ஃப்ளைட்லேயும் டிராஃபிக் ஜாமை அடிக்கடி நம்மளால் பார்க்க முடியும். நம்ம என்ன குடிக்கிறோம், எவ்வளோ குடிக்கிறோம்னு அளவெடுக்க digital cup. வெட்டுற காய் அளவெடுக்க கூட இங்கே வெயிட் மிஷின் இருக்கும் போல். இதுக்கு பேர் தான் rain umbrella coat. Digital wash basin. இதுக்கு பேர் தான் பட்டர் க்ளூ. இது இருந்தால் சாப்பிட்டு கை கழுவ தேவையே இல்லை. ஆணி அடித்தா கூட I will be வாட்சிங். தாவரம் கார்பன் டை ஆக்சைடை உள்ளெழுத்து oxygen ஐ வெளியிடணும்னு 4ஆம் கிளாஸில் படித்தது அப்போ ஞாபகம் வரும். இந்த மாதிரி யோசிச்சு செய்ய யார் சொன்னா? இனிமேல் டான்ஸ் ஆடிக்கிட்டே வீட்டை க்ளீன் பண்ணலாம். இந்த மாதிரி alarm இருக்கிற பில்லோவெல்லாம் நம்ம எதிர்காலத்தில் தான் பார்க்க முடியும். இடத்துல நின்றுக்கிட்டே தூங்குறதுக்கு இது சரியான கண்டுபிடிப்பு. ஓடுற ட்ரெயின்லையும் பஸ்லையும் நின்றுக்கிட்டே தூங்குறதுக்கு இதுதான் சரியான கண்டுபிடிப்பு. இந்த மாதிரி டையெல்லாம் வசதிக்கு இல்லைனாலும் அசதிக்கு உதவும். சாப்பாடை ஆற வச்சு சாப்பிட இதுதான் நல்ல வழி. இந்த டையை கழுத்துக்கு மட்டும் இல்லாமல் பர்ஸாகவும் யூஸ் பண்ணலாம். கையை வச்சு பல்லு விளக்குறத தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க போல. எதுக்கு? 2050 digital லாக்.
அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்க full meals சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க.